AYOTHITHASAR இவரோட பிறப்பு மே இருபது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்குங்கிற இடத்துல தான் பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் வந்து காத்தவராயன். இவரோட ஆசிரியர் பெயர் தான் அயோத்திதாசர். அந்த அயோத்திதாசருங்கிற அவரோட ஆசிரியர் பெயரை தான் இவர் காத்தவராயன்கிற இயற்பெயரை மாற்றி அயோத்திதாசர்னு இவர் பேரையும் மாற்றிக்கிட்டாரு. இவரோட சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கிறாங்க. குருவை போற்றிய குருமணி அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கிறாங்க. மருத்துவ பண்டிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவர் ஒரு சித்த மருத்துவர், அதனால் வந்து இவரை மருத்துவ பண்டிதர் அப்படின்னு சொல்லி கூட அழைக்கிறாங்க. இவரோட பத்திரிகை அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதே பத்திரிகையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தமிழன் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றி அவரோட இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்குமே இந்த இதழ் வந்து இது வந்து ஒரு வார இதழ், வாரம் வாரம் புதன்கிழமை வந்து வெளிவந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும். அடுத்தா வந்து திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கழகத்தை வந்து இவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. யார் கூட சேர்ந்துன்னா இந்த ஜான் திரவியம் அப்படிங்கிறவரோட சேர்ந்து அயோத்திதாசரும் ஜான் திரவியம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் இந்த திராவிட கழகம் அப்படிங்கிறத வந்து நிறுவியிருக்காங்க. அடுத்ததாக திராவிட பாண்டியன் அப்படிங்கிற அமைப்பை வந்து ஜான் திரவியத்தோட சேர்ந்து அயோத்திதாசரும் சேர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்ப எண்பத்தி அஞ்சில் வந்து நிறுவியிருக்காங்க. திராவிட மகாஜன சபையோட முதல் மாநாடு, இந்த திராவிட மகாஜன சபை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து அமைச்சிருக்காரு. முதல் மாநாடு வந்து எங்கே நடந்துச்சுன்னா நீலகிரியில் நடந்திருக்கு. அடுத்ததாக வந்து சாதி பேதமற்ற திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர் வந்து நிறுவியிருக்காரு. அடுத்ததாக சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து நிறுவியிருக்காரு. இவரோட நூல்கள்னு பார்த்தா புத்தரது ஆதிவேதம் அப்படிங்கிற நூலை வந்து பாலி மொழிலையும் ஆங்கில மொழிலையும் வந்து எழுதியிருக்காரு. அடுத்ததாக வந்து இந்திர தேச சரித்திரம் அப்படிங்கிற நூலும் இவரோட நூல் தான். அதுக்கப்புறம் அத்வைதானந்த சபை அப்படிங்கிற ஒரு சபையை வந்து நிறுவியிருக்காரு. கோ ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து கோவில் நுழைவு போகிற கோவிலில் நுழையலாம் அப்படிங்கிறதுக்காக அமைச்ச அமைப்பு தான் வந்து இந்த அத்வைதானந்த சபை அப்படிங்கிற அமைப்பு. தேசிய மருத்துவ சித்த ஆராய்ச்சி நிறுவனம் வந்து அயோத்திதாசர் பேரை வந்து இதில் வந்து எதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து சேர்த்துருக்காங்க. அஞ்சல் தலை அப்படிங்க அஞ்சல் தலை வந்து கவர்மெண்ட் வந்து இவருக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இவரோட நூல்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. மே அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து இவர் இறந்துருக்காரு.